தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை வாபஸ் பெற அவகாசம் நிறைவடைந்திருக்கிறது. அறுநூற்று ஐம்பது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நித்யானந்தன், இது தொடர்பான விரிவான விவரம் என பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்திருந்தது. அதே போன்று வேட்புமனு பரிசீலனையும் நிறைவடைந்தது. தற்சமயம் மூன்று மணியோடு வேட்புமனுக்களை திரும்ப பெறுவதற்கான நேரமும் கால அவகாசமும் நிறைவு பெற்றிருக்கிறது. இதன் பிறகாக வேட்புமனுக்களை திரும்ப பெற முடியாது. அவர்கள் தேர்தலில் போட்டியிட்டே ஆக வேண்டும். இந்த ஒரு சூழலுக்கு தள்ளியிருக்கிறார்கள். வேட்புமனுக்களை திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் என்பது முற்றிலுமாக நிறைவடைந்திருக்கிறது. தற்போது இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே போட்டியிடக்கூடிய ஒரு சூழலும் உருவாகியிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஆண் வேட்பாளர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று பேரும் பெண் வேட்பாளர்கள் நூத்தி பதினேழு பேரும் இந்த தேர்தலில் களம் காண இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டும் என்றால் மூன்று மணி நிலவரப்படி, அதாவது தற்பொழுதுதான் தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரப்பூர்வ இணைய பக்கத்தில் தற்பொழுது பதிவேற்றம் செய்து வருகிறார்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகள். அந்த வகையில் மூன்று மணி நிலவரப்படி ஆயிரத்தி தொண்ணூறு வேட்பாளர்கள் களத்தில் களம் காண இருக்கிறார்கள். அதே போன்று அறுநூத்தி ஐம்பது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதிலிருந்து பத்து வேட்பு மனுக்கள் திரும்ப பெறப்பட்டிருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையத்துடைய அபிஷியலான அந்த வெப்சைட்டில் தற்போது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு பிறகாக இந்த இணையதள பக்கத்தில் இன்னமும் கூடுதலாக ஆங்காங்கே அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை முழுமையாக பதிவேற்றம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே ஆண் வேட்பாளர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றும் பெண் வேட்பாளர்கள் நூத்தி பதினேழு பேரும் களம் காண இருப்பதாக மூன்று மணி நிலவரப்படி தகவலாக இருக்கிறது. ஆறு மணி அல்லது ஏழு மணிக்கு பிறகாக தான் முழு விவரம் என்பது வெளியாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஆறு கோடியே இருபத்தி மூன்று லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு பேர் வாக்களிக்க இருக்கிறார்கள். அதில் ஆண் வாக்காளர்கள் மூன்று கோடியே ஆறு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு பேரும், அதே போன்று பெண் வாக்காளர்கள் மூன்று கோடியே பதினேழு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் பெண் வாக்காளர்களும், மூன்றாவது பாலினத்தவர்கள் எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து பேரும் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் வாக்களிக்க இருக்கிறார்கள். எண்பத்தி ஐந்து வயதுடைய மூத்த குடிமக்களுக்கு அவர்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் யார் அதிக அதிக அளவில் வெற்றி பெறப் போகிறார்கள், எந்தெந்த கட்சிகள் தோல்வியடப் போகிறது என்பதெல்லாம் விரிவாக பார்க்க பார்க்க இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மூன்று மணிக்கு பிறகாக, தற்பொழுது மூன்று ஐந்து ஆகிறது, இதன் பிறகாக சின்னம் ஒதுக்கீடு என்பது நடைபெற இருக்கிறது. என்ன சுயேட்சைகள், அதே போன்று கட்சிகள், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு அவர்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது முன்னதாகவே. சின்னம் இல்லாத கட்சிகளுக்கு சுயேட்சை சின்னங்கள், ஃப்ரீ சிம்பிள் என்பார்கள். நூத்தி எண்பது வகையான சின்னங்கள் இருக்கிறது. ரோட் ரோலர், விசில், அதே போன்று சட்டையில் குத்தக்கூடிய பின் உள்ளிட்ட பல்வேறு ஷூ உள்ளிட்ட ஃப்ரீ சிம்பிள்கள் இருக்கிறது. இதையெல்லாம் குலுக்கல் முறையில் அந்தந்த வேட்பாளர்களுக்கு வழங்குவதற்கான பணிகளையும் அந்தந்த மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் அந்த பணியில் இறங்க இருக்கிறார்கள். இது மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து சின்னம் ஒதுக்கீடு என்பது தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டும் என்றால் வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான அவ கால அவகாசம் மூன்று மணியுடன் நிறைவடைந்ததற்கு பிறகாக இதனைத் தொடர்ந்து இறுதி வேட்பாளர் தயார் செய்யப்பட்டு வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு அவர்களுக்கான சின்னம் ஒதுக்கீடு பணியும் என்பது நடைபெற இருக்கிறது. சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள விதிகளின்படி சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட இருக்கிறது. முதலில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும். அதன் பிறகு சுயேட்சை வேட்பாளர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட உள்ளது. மேலும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் ஒரே சின்னத்தை கோரினால் முந்தைய தேர்தலில் அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர்களுடைய முன்னுரிமை முன்னுரிமை அடிப்படையில் அந்த சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட இருக்கிறது. அப்படி யாரும் இல்லை என்றால் குலுக்கல் முறையில் அந்த சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும். மேலும் இதன் பிறகு சுயேட்சை வேட்பாளர்கள் சின்னம் ஒதுக்கீடு செய்யும் பணி நடைபெறும். சுயேட்சை வேட்பாளர்களின் ஒருவர் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கேட்டால் அவருக்கு அந்த சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட சுயேட்சை வேட்பாளர்கள் ஒரே சின்னத்தை கேட்டால் குலுக்கல் முறையில் அந்த சின்னம் ஒதுக்கீடு செய்வதற்கான அந்த ரிட்டர்னிங் ஆபீசருக்கு அதிகாரம் இருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளுக்கு அவர்களுக்கான சின்னம் முன்னதாகவே வழங்கப்பட்டிருக்கிறது. அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பொது சின்னம் ஒதுக்கி உத்தரவிட்டால் அந்த உத்தரவின் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த பொது சின்னமும் வழங்கப்படும். ஆகவே தற்போதைய நிலவரப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவு நிறைவு பெற்றிருக்கிறது. அவர்களுக்கான கட்சிகளுக்கான சின்னம் ஒதுக்கீடு பணியும் இன்னும் ஒரு பத்து நிமிடத்துக்கு பிறகாக துவங்க இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி நித்யானந்த்.